போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செவி புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையா மனம் மாய்ந்து அறிஞராம் கந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் குருவருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசியர் ஓம் பிரகாசராதியோர், ராமானந்த மடாலயம் சிவராமசாமியடிகள், ஆதீனக்குறவர்கள் ஆதி சிவபிரகாசர் குமாரதேவர் சிதம்பரடிகள் ஆகியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருநலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமடவரர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம். ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக்கொண்டு உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, மரநிலா நண்பகல் பனிரெண்டரை மணி வரை, அனுசம் விண்மீன் பிற்பகல் நாலு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது திருக்குறள். அகடு ஆறாரள்ளல் உழப்பர் சூது என்னும் முகடியால் மூடப்பட்டார். கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு திரு நின்றியூர் முதலாம் திருமுறை. மூரன் முறுவல் வெண்ணகை உடையால் ஒரு பாகம் சாரல் மதியதனோடுடன் சலபம் சடை வைத்த வீரன் மலி அழகார் பொழில் மிடையும் திருநின்றி ஊரன்கழல் அல்லாதெனதுள்ளம் உணராதே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் கொட்டாட்டொடு பாட்டொழியோவாத்துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
நிழல்கோள் ராகு, தலம் திருநாகேஸ்வரம், ஐந்தாம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருக ஓர் கம்ப யானை உரித்த கரத்தினர் செம்பொனாரிதழிமலச் செஞ்சடை நம்பர் போல் திரு நாகேச்சரவரே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், வான்மீகர், கீரணம் மருதாசல அடிகளார், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், வரவை மௌனசாமிகள், முதல் ஞானிய முதல் ஞானியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புணவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசவின்மீன் ஏழாம் திருமுறை. காடில் ஆடிய கண்ணுதலானை காலனை கடிந்திட்ட பிரானை பாடியாடும் வரிசே புரிந்தானை பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானை தேடி மாலையன் காண்பரியானை சித்தமும் தெளிவார்க்கெளியானை கோடி தேவர்கள் கும்பிடும் நீடூர் கூத்தனை பணியாவிடலாமே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பரொடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி ஆறு. படையெடுத்து அமர்க்கன் சாருமோர் வீரன் பகைஞரைச் சயம் கொளாவிடினும் விடையெனப் பொருதாங்கு இரத்தலே என்று விண்ணிட உன்னிடானது போல் கடையென விடயம் இகழ்ந்து பேரின்பம் கருதினோன் பெருகலாவிடினும் இடையராது அதை நாடுவதலான் மறந்தும் என்னுமோ மண்ணின் வாழ்க்கையே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தலைமை மாணவராம் குமாரதேவர் தாழ்சார் சிதம்பர முனிவர் நிலைமையுணர்ந்து நின் சீடன் துணையாய் நிலவுக என அருளி கலைவளதேர்ந்த அவர் நான்கு நூல்கள் கவின்மிகு உரையினை தலைவனின் அருளால் தேர்ந்து தாரணி போற்றவே தந்தார் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். யோகிராம் சரத்குமார் அவர்களுடைய பிறந்த நாளில் பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பிருந்தா, கோகுல்நாத், மனோஜ்குமாரின் தங்கை கார்த்திகா, சுஸ்மிதாவின் தங்கை சுகன்யா லைலா, ஹேமாவின் அண்ணன் சிவா, சந்தியாவின் சகோதரன் பார்த்தசாரதி, ரம்யா, நித்யாவின் தம்பி மாரிமுத்து, அனுப்பிரியாவின் அம்மா, வணிகவியல் தன்யாசிரியின் அக்கா அபிநயா, பிரசாந்தினி, அனி, அனு ஆகியோரும் மணநாள் காணும் கோவை அருள்தேவ் மதுமதி இணையர், மகேஷ் நந்தினி இணையர், பொள்ளாச்சி செல்வக்குமார் ராமானந்த மடாலயம் மகேஷ் நந்தினி இணையர், பொள்ளாச்சி செல்வக்குமார் அகிலாண்டேஸ்வரி இணையர், கோவை பொன்மகள் மனோஜ்குமார் இணையர், திருப்பூர் சோதி மணிகண்டன் நந்தினி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரை முனிவர் வாழ்க, மரகத வல்லியோடும் பாமளி புலவர் போற்றும் வட்டி நாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாயம். சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தமிழரிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தரர் ஆசிரமம் நுண்கைலைநாதர் கோயில் மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டு அம்பலவாணர் கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் மலேசியா சுந்தர சிவரோயாசிரமத்தில் நுண்கைலைநாதர் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு ஆண்டு விழா, சமய தீக்கை, சிவதீக்கை, சான்றிதழ் வழங்குதல் போன்ற நிகழ்வுகள் மலேசியா பூச்சோங் ஆசிரமத்திலே நடைபெறுகின்றது. அதிலும் நேரடியாகவும் நேரலையாகவும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.